எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி இத்தனை பாட்டிமார்கள்லாம் வந்து நடிச்சிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ நேச்சுரலாக நடிக்க முடியுமோ அவ்வளோ நேச்சுரலாக. எனக்கு சில நேரங்கள் அதில் வந்து ராஜ்குமார் டைலாக் எழுதினாரா இல்லை அவளே சொந்தமாக பேசிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப இயல்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேடையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் முன்னால் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் முதல்ல சொல்லிக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, நாளன்னைக்கு. ஸோ இந்த புத்தாண்டில் திரைக்கு, தமிழ் திரைக்கு ஒரு சிறப்பான செய்தி, ஒரு சிறப்பான ஒரு இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து இந்த ஆஹா இவங்க ஃபைண்டுன்னு சொல்லி இவங்க வந்து கிடைச்சதுங்கிறது இருக்க, இதுதான் தமிழ் திரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் தெரியுது அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க வந்ததுங்கிறது வந்து சினிமாவை நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு ஸ்பெஷல் thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஆஹா டீம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தமிழ் எங்கே கரெக்டாக பேசுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு இருந்தால் கவிதா வந்து ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க. நிறைய உதாரணங்கள் எல்லாம் வேற சொன்னாங்க. நிறைய பூ பூத்தது அவங்க சொல்லும்போது. நான் அடிக்கடி கூட மீட்டிங்கில் சொல்லுவேன், எல்லா பூ வாசமும் வந்து காற்று எப்படி வீசுதோ அந்த டைரக்ஷனில் தான் போகும் அந்த பூவாசங்கிறது. ஒரே ஒரு பூவாசம் மட்டும் காற்று வீசுகிற திசைக்கும் எதிர்த்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். என்னென்னா அந்த பூ ஒரு மனிதனுடைய நட்பண்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவங்க வந்து சினிமாவில் எல்லாருமே கொஞ்சம் கமர்ஷியல் மைண்டு, போட்ட காசு எடுக்கணும். ஏன்னா அவங்க அதில் தானே இருந்தாங்கணும் மறுபடியும். அதனால் எல்லாத்துக்கும் அந்த பயங்கிறது இருக்கும், அந்த பொறுப்புணர்ச்சி, அந்த டென்ஷன் எல்லாமே இருக்கும். பட் இவங்க வந்து இதை வந்து ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல, என்கரேஜ் பண்ண, இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ணால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஆஹா ஃபைண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி ஆரம்பிச்சது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ராஜ்குமாருக்கு மட்டுமல்ல, சினிமாவை நோக்கி வரக்கூடிய எல்லா இளைஞர்களுக்குமே வந்து அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதனால் தமிழ் திரையுலகம் சார்பாகவே நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
தாஜ் அவர் தாஜ்நூர் அவருக்கு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கணும். என்னென்னா இந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி, வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது, ஆனால் வர்ற வழியில் தான் படத்தினுடைய பேர் என்ன இருக்கிறது நான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் இந்த படத்துக்காக அவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ராஜ்குமார் சார் சொன்னாப்புல. அவர் சொல்லும்போது சொன்னார், இந்த படத்தில் எனக்கு எப்படி மியூசிக் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்கள் அப்படி வரும். எப்படின்னு விஸ்வநாதனே ரீ ரெக்கார்டிங் வாசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டார். தம்பி ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன என்னென்ன அப்படின்னு. இல்லை, அந்த கேரக்டர் அழுதுட்டு இருக்கான், அவங்க அம்மா செத்து போச்சு, ஆனால் நீங்கள் பேசுகிற டைலாக் வந்து எல்லாரும் மியூசிஷியன்லாம் கைதட்டி ரசிக்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நான் அந்த அழுகிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா, சிரிக்கிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறது எப்படி போடுறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நாட்களில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவர் நிறுத்திட்டு கேட்டார். அப்புறம் நான் ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரியே போடுங்க, ரெண்டுக்கும் வயா மீடியா இருக்கிற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிரமாமா ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருந்தார். சில நேரங்களில் காமெடின்னா காமெடிக்கு வந்து தனியாக வாசிச்சுட்டு போயிடலாம், பேத்தாஸு லவ் அது இதுக்கு அந்தந்த மூடுக்கு பண்ணலாம். இப்போ என் படங்களில் அதெல்லாம் மாறி மாறி வந்துடும். திடீர் திடீர்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு லேசாக ஒரு சென்டிமெண்ட் வந்துடும். அப்புறம் சென்டிமெண்ட் சீனாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து காமெடி அப்படிங்கிறது வரும். ஸோ ராஜ்குமார் வந்து இந்த படத்தில் வந்து பெஸ்ட்டு சமாச்சாரமாக என்ன அப்படின்னா, அவருடைய ரியல் லைஃப்லேயே என்னென்ன பட்டாரோ அதை பூரா சீனாக பண்ணிக்கிட்டாரு. அதில் அந்த பாட்டி மாறவங்களை எல்லாம் வந்து நடிக்க வச்சதுங்கிறது இருக்க, அது ஒரு பெரிய விஷயம். அவங்கெல்லாம் வந்து, ஏன்னா எனக்கெல்லாம் வந்து சினிமாக்குள்ளே வரும்போது எங்கள் பாட்டி இதெல்லாம் செப்பெத்திக்கினே கூட்டு அப்படிம்பாங்க. என்னென்னா சினிமான்னா அது பிடிக்காது, அது என்ன அதெல்லாம் மனுஷன் செய்கிற வேலையாங்கிற மாதிரியே வந்து சினிமா மேலே இருக்கிற ஆர்வம் வந்து பார்க்குறதுக்கு ஓகே வழி, அதுக்கு ஒருத்தர் போகிறான்னு சொன்னோம்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. எங்கள் அண்ணன் எல்லாருமே பெல்ட் எடுத்துக்குவாங்க. நான் இது எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் எங்கள் பாட்டியிலேருந்து எல்லாருமே சமரசம் ஆகிட்டாங்க. எங்கள் அண்ணன் என்ன எல்லாருமே சமரசம் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் படம் எடுக்கும்போதெல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கமெண்ட் கொடுப்பாங்க. சின்ன வீடு பாட்டுக்கிட்டு எங்கள் பாட்டி என்னை திட்டு திட்டு திட்டிடுச்சு, இதேரா படம் எடுத்து அப்படின்னு. நல்லா தான் பாட்டி எடுத்திருக்கேன், நல்லது. என்ன நல்லா தானே, உங்கள் அம்மா எல்லாம் குண்டு இல்லையா, பொண்டாட்டி கொஞ்சம் குண்டுங்கிறக்கா எங்கே வேணால் ஊர் மாறி போயிடுறா அப்படின்னு. படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தாக்கம். நான் தான் கதை எழுதுனேன், நான் தான் டைரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அது அவங்களுக்கு இதே கிடையாது. நீ நடிகனாக வந்து கரெக்டாக இல்லை, ஒய்ஃப் இருக்கும்போது நீ எப்படி அது கொஞ்சம் குண்டுங்கிறதுக்காக எப்படி நீ இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னா அவங்களுக்கு புரிய வைக்க முடியல என்னால். அதோடு நிறுத்திருந்தா பரவாயில்ல, அடுத்த தடவை எடுக்கிறதுக்கு முன்னால் முதல்ல என்கிட்ட கதையை சொல்லு அப்படின்னு எங்கள் பாட்டி. அந்த மாதிரி ராஜ்குமார் கதையை சொல்கிறதுக்காக நிறைய இடத்துக்கு போவார் இல்லையா. நான் வந்து முதல் கண்டிஷனே சினிமா எடுக்கும்போது டைரக்ஷன் பண்ணும்போது என் ப்ரொடியூசர்கிட்ட முதல் கண்டிஷனே, நான் யாருக்கிட்டையும் போய் கதை சொல்ல மாட்டேன், அதுக்கு சம்மதம்னா என்னை டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், இல்லை ஃபைனான்சியர் வர்றாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் வர்றாரு, இவங்க வர்றாங்க அவங்க வர்றாங்கன்னு சொன்னோம்னா அவங்ககிட்டலாம் கதை சொன்னேன். என் மேலே நம்பிக்கை இருந்தால் என்னை டைரக்டராக போட்டு எடுங்க, ஆனால் நான் யாருக்கிட்டையும் வந்து கதை சொல்ல மாட்டேன். படம் வந்து கடைசியில் பார்க்க சொல்லுவேன், படம் வந்து நம்பிக்கையாக அவங்களுக்கு பார்க்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அதை அதை வந்து ராஜ்குமார்லாம் அப்படி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தேடிக்கிட்டு தான் போயிட்டு இருந்தேன். எனக்கு அந்த வாய்ப்பு என்னென்னா, எங்கள் டைரக்டனுடைய படம் மூணு படமும் கண்டினியூஸாக சக்ஸஸ் ஆனதுனால எனக்கெல்லாம் வந்து அந்த நம்பிக்கைங்கிறது வந்துருச்சு. நம்பிக்கை வந்தாலும் கூட அதுக்கு வந்து ஆட்கள், இப்போ அவர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, இப்போ அதிகமான என்கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தார், அவர் சியாட்டில் என்னை மீட் பண்ணது ஃபோட்டோ எல்லாம் காமிச்சு நான் தமிழ் சங்கத்துக்கு போனதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து எவ்வளோ தூரம் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் ஆட்களை எல்லாம் பிடிச்சி இண்டிவிஜுவலாக வந்து ப்ரொடியூசர்களை எல்லாம் அவர் கரெக்ட் பண்ணிக்காரு அப்படிங்கிறது பெரிய சமாச்சாரம். அப்புறம் பசார் நம்ம திருநாவுக்கரசு அவர்கள் இந்த படத்தை அவங்கக்கிட்ட எப்படியாவது காமிச்சு அவங்கள வர வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அது எவ்வளோ சிரமப்பட்டு அவங்கள வந்து இந்த படம் பாருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது உண்மையிலேயே சினிமாவில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வந்து கமர்ஷியல் மைண்டாக தான் பார்ப்பாங்க. என்னென்னா போட்ட காசு வருதா, அதுக்கு உத்தரவாதம் இருக்கா அப்படிங்கிறத எல்லாருமே பார்ப்பாங்க. நல்ல படம் எடுத்தால் கூட சில நேரங்களில் வந்து கையை க கடிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால இது ஜனங்கிட்ட போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஜனங்கிட்ட போகிறது அப்படிங்கிறது போனால் தானே தெரியும் அது நல்லா இருக்கா இல்லையாங்கிறது, போகாமையே எப்படி தெரியும்? ஸோ அதனால் இது வந்து அவங்க வந்து அந்த பாட்டி இவங்கெல்லாம் வந்து நடித்தது, அந்த ரியலாக இருக்கக்கூடிய சில ப்ராப்ளங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு அந்த கதையோடு ஒட்டி வந்து இவங்க பார்த்து இல்லையே அது நல்லா தானே இருக்குது, அங்கங்கே சிரிப்பு இருக்குது, அங்கங்கே சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து இந்த ஆஹா டீம் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுறதுங்கிறது இருக்குது, அதுதான் கிரேட். அதனால தான் வந்து இந்த ஆஹா ஃபைண்டுங்கிறதுல ஃபஸ்ட்டு படமாக வந்து ஒரு நல்ல படம், பயோஸ்கோப்புங்கிற ஒரு படத்தை வந்து ஃபஸ்ட்டு படமாக செய்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு படமாக செய்கிறது அளவுக்கு படமும் வந்து ராஜ்குமார் வந்து நல்லா சிரமப்பட்டு அந்த ரியல் லைஃப்பில் இருக்கிற கேரக்டர்ஸே எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு பண்ணனா, ஏன் சோக கதை கேளு, அந்த பாட்டில் பார்த்தா முன்னால் எல்லாம் அழுதுட்டு இருக்கிற பாட்டிகள்லாம் இருக்காங்களே, எல்லாமே ஒரிஜினலாக அந்த ஊருக்காரங்க. கூப்பிட்டு என்ன பண்ணும் பாக்கியம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் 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 அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்குன்னு நீங்கள் முன்னால் அப்படின்னா, எதுக்கு அழுகிறதுன்னு, எப்படி அழுகிறதுன்னு கேட்டால், ஒன்றும் இல்லைங்க, கண்ணில் போட்டோம்னா எரிச்சலாக அதுலேயே வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி கிளிசரின் கொஞ்சம் குடியா எல்லாத்துக்குன்னா, ஐயோ இது என்னத்தை போட்டது இவ்வளோ தூரம் எரியுதுன்னு பேசாமல் உட்காந்து அப்படியே பாருங்கள் நாங்கள் பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த மாப்பிள்ளைக்கு தோழனா வந்தவனை வந்து கூப்பிடுறது, ஏப்பா ஒரு நல்ல பையனாக கூப்பிட்டு வர்றது இல்லையா, மாப்பிள்ளை இப்படியா கூப்பிட்டு வருவாளேன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து ரியல் கேரக்டர். இப்போ நான் கோபிகா தான் மறுபடியும் ஷூட்டிங்கு போகும்போது அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தைகள்லாம் பார்த்ததில்லை. சினிமாவில் வந்து இப்போ அங்கே வில்லேஜுகளில் சில நேரங்களில் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ இந்த படம் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டு போட்டோம்னா இதே இதுதானே அவங்க அப்பத்தா அவங்க அவங்க இவங்கன்னு சொல்லி எல்லாம் காமிக்கிறது இருக்கே, அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவங்க வந்து காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டில் என் அசிஸ்டண்ட்டு பவானி அவங்க தாத்தா பாட்டி அந்த ஓப்பனிங் சீனுக்கு அந்த விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டு கொடுக்குறதுக்கு முன்னால் அந்த சோறு விட்டுறதுக்கு அந்த ஒரிஜினல் தாத்தா பாட்டி இது பண்ணால் முதல்ல பாட்டியெல்லாம் ஓகேன்றுச்சு. தாத்தா வந்து அட பரிசல் எங்கே உள்ளே வந்து அவ்வளோ தூரமெல்லாம் நான் வரமாட்டேன், நான் போ அப்படின்னு சொல்லி சொல்லி நீ போயிட்டு வா அப்படின்ட்டுச்சு. அப்புறம் பாட்டி கூப்பிட்டா, அவர் இல்லாமல் நான் மட்டும் வந்து யாருக்கோ சோறு விட்டுறதுக்கு நான் எங்கே வர்றேன் அப்படின்னு, அதில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேர்த்தையுமே ஒரிஜினல் பேரையே வந்து கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் கடைசியில் ஷார்ட் எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸு சினிமாவில் பார்க்கும்போது கல்லாப்பட்டி சிங்காரமெல்லாம் அவர் ஏன் அவ்வளோ தூரம் இருந்ததுன்னா, எனக்கு தத்ரூபமாக அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. சூர்யா சித்திரங்கள்ல அதே மாதிரி அந்த டெய்லர் கேரக்டர்லாம் பார்த்தோம்னா ஒரிஜினலாகவே அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சினிமாவில் வைக்கும்போது கண்டிப்பாக ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நம்பிக்கிறேன். ஆனால் என்னென்னா டேஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு சில கதையை சொல்லும்போது இது என்ன சார் இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிமா, படமாக வந்து பார்த்தா தான் அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் போய் கதை சொல்ல போகும்போது மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, அவங்க வந்து டேஸ்ட் ஒன்றா இருக்கும், இவன் கதை சொல்ல போகிறவன் ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான், இது கண்டிப்பாக ஜனங்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நம்பிக்கையாக இருப்பான். அது சிங்க் ஆகிறது சில நேரங்களில் ஈஸியாக இருக்கும், சில நேரங்களில் கஷ்டமாகவும் போயிடும்.
அதனால் ராஜ்குமார் பொறுத்த வரைக்கும் இந்த அதிகமான மாதிரி ஆட்கள், திருநாவுக்கரசு மாதிரி இவங்கெல்லாம் வந்து இருந்ததுனால இந்த ஆஹா டீம் கிடைச்சதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. இது வந்து இவங்களுக்கு மட்டும் கிடைச்சதா இல்லை, நான் சொன்ன மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்து சின்ன படம் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ராஜ்குமார் படத்தை பற்றி நான் பெருசாக ஒன்றும் சொல்லணுங்கிறது இல்லை. ஏன்னா படமே வந்து ரியலிஸ்டிக்காக இருக்குது. எல்லாரும் அங்கங்கே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாட்டி கீட்டி எல்லாமே அவங்கவுங்க நடிக்கும்போது ஜனங்க ப்ரெஸ் ரியாக்ஷனே அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு இடம் மட்டும் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டேன். என்னென்னா, இந்த ஜோசியத்தை பற்றி சொன்னீங்க இல்லையா, அது எல்லாருமே அப்படி தப்பான ஆட்கள் இல்லை. அதை வந்து நீங்கள் அந்த அந்த ப்ரொஃபஷனே அப்படின்னு சொல்லி எங்கே ஒரு இடத்துல பாயிண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் நல்லது கெட்டதுங்கிறது இருக்குது. இப்போ இதெல்லாம் சாமி மாற கடைசி வரைக்கும் சர்ச்சைக்குரிய பிரச்சனை தான். ஜோசியங்கிறது சர்ச்சைக்குரிய பிரச்சனை தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜோசியத்தில் வந்து கணக்கு, அந்த கணக்கு மேத்ஸ் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மேத்ஸ்ன்னு சொன்னது இவங்க எப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் இப்போ முந்த நாலு நாளைக்கு முன்னால் கூட சொல்லிட்டு இருந்தேன். முரளி வீட்டில் வந்து என்னோடய அசிஸ்டண்ட் தான் தமிழ் சிற்பி, அவர் வந்து கட்டமெல்லாம் பார்த்து அதெல்லாம் சொல்லுவார். முரளி வீட்டுக்கு போனப்போ முரளிக்கே அவங்க பையனுக்கு யாருக்கோ பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஜாதகமெல்லாம் எடுத்து நீட்டினப்போ இவர் அப்படியே பார்த்துருக்காரு. அவங்க பொண்ணு, அவங்க என்னென்னா அந்த பொண்ணுக்கு சுத்தமாக படிப்பே வராது, இது தேரவே தேராது, எப்படி கல்யாணம் முடிச்சுட்டா விட்டுற போகிறோம் அப்படிங்கிற லெவலில் அவங்க நினச்சிருந்தாங்க. இவர் போய் இவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கும்போது இது பொண்ணு ஜாதகமா, ஆமான்னு, இந்த பொண்ணு டாக்டர் ஆகுங்க அப்படின்னு. ஏ இது எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் தேர்றதே ரொம்ப கஷ்டம், விளையாடுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வீட்டில் நம்பலையா. அவர் வந்து டாக்டர் ஆகும்னு சொன்னார். உண்மையிலேயே அந்த பொண்ணு டாக்டர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா எப்படி சிற்பி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சரி இது ஒரு கணக்கு தான் சார், அதனால் வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. நான் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஜாதகம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன். ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சொல்லும்போது அந்த மாதிரி ஆட்களை மட்டும்தான் நம்ம மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கணும். ஏன்னா அதில் வேறு மாதிரி இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா. ஸோ ஆனாலும் படத்தில் வந்து அந்த மெசேஜுங்கிறது வந்து கடைசியில் அந்த குழந்தைகள்லாம் பேசுகிற மெசேஜ் இருக்க, அது வந்து ரொம்ப கன்வின்சிங்கான மெசேஜாக இருந்தது. தப்பு பண்ணுறவங்க எல்லாருமே இதனால் எத்தனை பேர்த்துக்கு ஒரு இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, அதே மாதிரி அந்த இடமும் அவங்க சொல்லும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த பொண்ணு வந்து கல்யாண பொண்ணு வந்து அவருக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மை மைக்கில் சொல்லும்போது உங்கள் ரியாக்ஷன் அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப டச்சிங்கான விஷயங்கள். ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஜனங்கக்கிட்ட கண்டிப்பாக அதை, ஏன்னா அவங்க வர வைக்கிறது தான் கஷ்டம். வந்துட்டாங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அவங்க சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி படம் பார்ப்பாங்க. அதுக்கு உத்தரவாதமாக நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி சீன்ஸ் இருக்குது. ஸோ ஆஹாவுக்கு மீண்டும் ஒரு முறை அவங்க ஃபைண்டுன்னு ஒன்று ஆரம்பித்ததுக்கு அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்தேன். அவங்களும் இந்த புது வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவங்களுடைய லேண்டிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களால நிறைய பேர் இன்னும் நிறைய பேர் ராஜ்குமார் மாதிரி எல்லோரும் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இது பண்ணுவாங்க. பத்திரிகையாளர் அவங்களுக்கு வந்து ப்ரெஸ்ஸோவுக்கு வந்து போடுறதுங்கிறதெல்லாம் இப்போ ரேர் ஆகி போச்சு. எங்கேயா தேட்டரில் பார்த்துக்கோங்கிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய முதல் நாளே படம் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ரேர் ஆகி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு படங்கள் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது, ஏதாவது தப்பாகி போகுமா அதாகி போகுமான்ட்டு. ப்ரெஸ்ஸு வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்ல படங்கள் இருந்ததுன்னா சின்ன படமாக இருந்தால் கூட அவங்க தான் வளர்த்தி விட்றது, அவங்க வந்து எழுதுறது தான் வருது. இப்போ கேபிள் சங்கர்கிட்ட வந்துன்னு கேட்டாங்க, என்னங்க இது ரிலீஸ் மூணாம் தேதிங்கிறீங்க, என்னங்க இதுன்னு. இல்லை இல்லை அது கொடுக்குறதெல்லாம் கொடுத்துட்டு தான் சார் இருக்கேன், நான் ஃபீட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்னு நிறைய பேர் இது பார்த்துட்டு இது பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு. ஏன்னா சில படங்களுக்கு அது ரொம்ப தேவை, கொஞ்சம் ஆடியன்ஸை ரெடி பண்ணி தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணது தான் நல்லாயிருக்கும். அதனால் தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு அதுக்கு உண்டான வேலைகள் இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது. அதனால் கரெக்டாக இன்னும் ஏதாவது ஒன்று பண்ணி கிண்ணி பண்ணணும். என்ன நிக்கில் ஏதாவது பண்ணிகிட்ருக்க, நீ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்ப. ஓ, நிக்கில் மாதிரி சுறுசுறுப்பான ஆட்கள்லாம் பக்கபலமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இங்கே வர்ற வரைக்கும் நிக்கில் வர்றது எனக்கு நிக்கில் தான் பிஆர் இது தெரியாது எனக்கு. அவர் தாஜ்னூர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் நான் வந்துட்டேன்.
குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான், ஸ்டேஜ் இருக்கும் இடமெல்லாம்.
துணி மாற்றாமல் அதே துணி நிற்கிறாரு, எனக்கு அதுதான் டவுட்டு. வந்து நேரம் ரெண்டு ட்ரெஸ்ஸாவது மாற்றிருக்கணும், மாற்றாமல் நிற்கிறாருங்கிறது. ஸோ பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக உங்களுடைய நல்ல ஆதரவை வந்து இவங்களுக்கு த படத்துக்கும் கொடுக்கணும், இந்த பயாஸ்கோப் படத்துக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து தமிழுக்காக வந்து இவ்வளோ தூரம் ஒரு சர்வீஸ் மென்டாலிட்டியோட ஆஹா ஃபைன்னு சொல்லி இதை ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பயாஸ்கோப்பை முடிச்சுட்டு ஒரு எமோஷ்னலான மூமெண்ட்டில் நான் இப்போ நிக் நிற்கிறேன். ஏன்னா நம்ம எடுத்த படத்தால் ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு அப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. இப்போது நான் எப்படி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு படம் எடுத்துட்டேன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இண்டிபெண்ட்டாக எடுக்கிற படங்கள் தான் மக்களோட பிரச்சனை பேசும், இண்டிபெண்ட்டாக பெரிய பட்ஜெட் படங்கள் வந்து கமர்ஷியலாக இருக்கும், அது ஒரு டெம்ப்ளேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் மக்களோட பிரச்சனைகளை, மக்களோட வாழ்வியலை, மக்களோட சந்தோஷத்தை, மக்களோட துக்கங்களை ம மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிற படுத்துகிற படமாக இருக்கும். அதனால சின்ன படங்களாக இருந்தால் ஒரு நல்ல படமாக எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும் அப்படின்ட்டு இண்டிபெண்டன்ட் மூவி உலகம் முழுக்க பெரிய அளவில் வளர்ந்து வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால இண்டிபெண்டன்ட் மூவியை நான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்ககிட்ட ஒரு நல்ல கதை இருக்கா, அழகாக ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்களா, நீங்கள் போயிட்டு அது அழகாக படத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போல்லாம் எனக்கு என்ன ஒரு கில்ட்டி இருக்கும்னா, சரி எடுத்துட்டு வந்துடுறோம், முடிச்சிடுறோம். எங்கே கொண்டு போய் நாங்கள் மக்களுக்கு சேர்த்துறது அப்படின்னு கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு அந்த கில்ட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நான் கம்பீரமாக சொல்லுவேன், நல்ல படம் எடுத்துட்டு வாங்க, ப்ரொடியூசர் பஜார் பசார் இருக்காங்க, ஆகா ஃபைன் இருக்கு, உங்களை காப்பாற்றுவாங்க. என்னை எப்படி காப்பாற்றுனாங்களோ அதே மாதிரி உங்களையும் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் அந்த கில்ட்டினஸ் இல்லாமல் நான் வந்து அவங்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். உண்மையிலே எந்த இன்டர்வியூவில் போனாலும் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக எடுக்கிறீங்க, ஒருத்தரே படம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் எடுக்க முடியும்னு நம்ம காட்டும் பொழுது தான் எனக்கு திடீர்னு ஒரு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகும். சரி, எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது அப்படின்ட்டு. உண்மையிலேயே பயாஸ்கோப்புங்கிற ஒரு படம் உருவாகி அதை ஒரு நிறுவனம் வந்து பார்த்து நாம என்ன நினச்சிட்டு இருப்போம், ஓ இவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இவங்க வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா, இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனருக்கு ஒரு தயாரிப்பாளர் என்ன பண்ணார், படம் வந்துச்சுங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஓகே நமக்கு காசு வருதுன்னு ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு உய ஒரு இயக்குனராக ஒரு வாசல்ல நின்றுட்டு இருக்கோம். அப்போ வந்து ஏங்க இந்த படம் சூப்பராக இருக்குது, நாங்கள் நாங்கள் இந்த படத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி நல்ல படங்கள் எடுக்கிற இயக்குநர்களுக்கு படைப்பாளிகளுக்கு நாங்கள் வாசல் திறந்து விடுறோம், அந்த நல்ல படங்களை தொடர்ந்து நாங்கள் ஒரு வெளியிடறதுக்கு ஒரு ஃபைண்டுன்னு ஒரு சப் கேரக்டர் கேட்டகரியை கிரியேட் பண்ணுறோன்னு சொன்னால் ஒரு டைரக்டர் எப்படி நின்றுட்டு இருப்பான்னா, இந்த படத்தில் அந்த கல்யாண மண்டபத்தில் நான் நின்றுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அப்படி தான் நின்றுட்டு இருந்தேன். அவங்க சொல்லும்போது அவ்வளோ எமோஷனலாக இருந்துச்சு. உண்மையிலே என்னை என்னை பார்த்துட்டு இருக்கிற என்ன மாதிரி படம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். நான் முதல்ல ஏன் ஆகாவுக்கு நான் thank பண்ணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, இந்த மேடை அவர்களால் உருவாகினால நான் அந்த அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போது வெறும் ஒரு சும்மா ஒரு கப்பல் ஒரு மலைத்துளி அப்படின்னு வெறும் வார்த்தையாக நம்ம பேசினோம்னா ஓகே, அது ஒரு சாதாரண வெறும் வார்த்தை தான். ஆனால் கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு யாராவது வந்து கை கொடுக்க மாட்டாங்களான்னு நினச்சிக்கிட்டு கடைசி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு கப்பல் அப்படின்னு சொன்னா, ஒரு கப்பல் வருதுன்னு சொன்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு சாதாரண வார்த்தை தான். அந்த மாதிரி தான் எனக்கு ப்ரொடியூசர் பசார் வந்தாங்க. நான் ரொம்ப வெங்காயம் படத்துக்கு எப்படி நீங்கள்லாம் பார்த்தீங்களோ இந்த படத்தில் அதே ஸ்ட்ரகிள் தான் இந்த படத்துக்கு எனக்கு தொடர்ந்து இருந்துச்சு. இது எனக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து கேபிள் சங்கர் சார் மாதிரி ஒரு நல்ல படங்களை ஆதரித்து போராடிக்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு போராடிக்கிட்டு இருக்கிற அவங்களுக்கு தெரியும், எல்லா நல்ல படங்களுக்கும் ஏற்படுற ஒரு ஸ்ட்ரகிள் தான். அப்போ யார் இது இந்த மாதிரி நல்ல படங்களை எடுக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு மீடியாவுக்கும் யார் வந்து ஒரு பிரிட்ஜை ஏற்படுத்துறது அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியே இருந்துச்சுங்க. அதை வந்து ப்ரொடியூசர் பசார் ரொம்ப அழகாக செஞ்சு இந்த மேடையை உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கணும். நான் ரிவேஸில் போகிறேன், ஏன்னா எங்கிருந்து தொடங்குச்சோ அப்படி ஆர்டராக வரதை விட நான் ரிவேஸில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போது அடுத்தது எனக்கு உண்மையிலேயே அதியமான் சார் மாதிரி நான் கஷ்டப்பட்டு வெங்காயம் படம் முடிச்சுட்டு நான் ஒரு படம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தொடங்கும் பொழுது நீங்கள் ந வெங்காயம்னு ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கீங்க, அடுத்ததும் நீங்கள் நல்ல படம் தான் பண்ணுவீங்கன்னு அதியமான் சார், அர்த்தநாரீஸ்வரன், ஓம்ராம் யோகா குருஜி, செந்தில் சார், பிரேமா மேடம், நிறைய பேர் நான் பேர் மறந்துடுவேன். நம்ம அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு எனக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் நீங்கள் பண்ணுவீங்க, நல்ல படம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து என்கரேஜ் பண்ணாங்க. நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதை எல்லாத்தையும் தாண்டி மியூசிக் டைரக்டரை பற்றி நாங்கள் சொல்லி ஆகணும். நான் ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், அதை நீங்கள் இளையராஜா சார்கிட்ட வந்து என்ன மாதிரியான இசை, எப்படி அவருக்கு இசை வெளிப்படுது அப்படின்னா அவருடைய இசை ஞானம் இசையை வெளிப்படுது. ரஹ்மான் சார்கிட்ட இசை ஞானம் ஞானமும் ப்ளஸ் டெக்னாலஜியும் சேர்ந்து ஒரு இசையை வெளிப்படுது. ஆனால் தாஜ்நூர் சார்கிட்ட பொறுத்த வரைக்கும் அவருடைய நேர்மையும் அறமும் தான் இசையாக வெளிப்படுது அப்படின்னு நான் நம்புவேன் எப்பவுமே. அவர் மாதிரி ஒரு நேர்மையான உண்மையான ஆளு நம்ம நான் ரொம்ப நாளாக இந்த சினிமாவில் எவ்வளவோ ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நான் கடந்து வந்திருக்கேன். என்னைக்கு சந்திச்சும் போது அவர் மேலே ஏற்பட்ட ஒரு அபிப்பிராயம் எப்படி இருந்துச்சோ அப்பவும் அதே இத்தனை வருஷம் கழிச்சும் அப்படியே இருக்கு அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அவ்வளோ ஒரு சிறந்த மனிதர் முதல்ல, அதுக்கப்புறம் மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர். ஏன்னா இந்த படங்கள் தான் தொடங்கி வச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். நீங்கள் வேணா நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இறுதியில் நான் உங்ககிட்ட ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஒரு முக்கியமான அவார்டு வழங்கக்கூடிய ஒரு விருது வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஏதாவது தேர்ந்தெடுக்கும் பொழுது முதல் ஒரு மூன்று இயக்குனர் இசையமைப்பாளர்கள் பட்டியலில் கண்டிப்பாக தாஜ்நூர் சார் இருப்பார். நான் அவர் அடுத்தடுத்து வச்சிருக்கிற படங்களை நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்மளாம் வந்து உண்மையிலேயே சின்ன வயசுல இருக்கும் பொழுது பாக்யராஜ் சாரோட படங்கள்ல வந்து ஒரு அஞ்சாறு சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்க. எப்பவுமே அவரோட படத்துல அவர் கூட இருப்பாங்க, சின்ன சின்ன பசங்கள் இருப்பாங்க. நாங்கெல்லாம் இப்போ உட்காந்துருக்கிறது அந்த சின்ன பசங்க மாதிரி தான். அவர் எங்களுக்கு ஒரு இமயமலை மாதிரி தான் எப்பவுமே. சும்மா அவர் இருக்காரு அப்படின்லாம் இல்லை, நம்ம சின்ன வயசுல அவர் எப்படி பார்த்தோம். இன்னைக்கு ராஜ்குமார்னு ஒருத்தன் படம் பண்ணியிருக்கான், அதை ப்ரொடியூசர் பசார்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹா ஃபைண்டுன்னு ஒரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நல்ல படங்களுக்கு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது சரி நமக்கு என்ன வேலை, நாம வந்து எல்லாம் ஜெயிச்ச ஒரு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய இயக்குனர், நம்ம ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வந்திருக்கவே தேவையில்லை. எங்க ஒரு நல்ல படம், எங்க ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும், யார் ஒரு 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 படைப்பாளிக்கு எங்கெல்லாம் காப்பாற்றப்பட்டாலும் அந்த இடத்துல நம்ம போய் கரம் கொடுக்கணும், அந்த இடத்துல நம்ம நிற்கணும், அவன் அந்த இடத்துல அவனோட வளர்ச்சிக்கு நம்ம தட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது உண்மையிலேயே சார் தமிழ் சினிமாவில் நாங்கள் எங்களை மாதிரி ஒரு நல்ல படம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற அத்தனை இயக்குனர் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் நான் என்னோட டீம் நான் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். நான் உண்மையிலேயே நான் ரொம்ப வெங்காயம் படத்துக்கு அப்புறம் என்னுடைய ரொம்ப முக்கியமான காலகட்டம் எதுன்னா அடுத்தது நான் என்ன படம் பண்ணுறது என்ன பண்ண ஒரு பெரிய தேக்கம். எல்லாருமே ஒரு இன்டர்வியூவில் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் இல்லைன்னா நான் எனக்கு லைஃப் இருந்திருக்காது, இந்த டேரக்டர் இல்லைன்னா எனக்கு லைஃப் இருந்திருக்காது, குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இல்லைன்னா லைஃப் இருந்திருக்காது அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் எந்த டேரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இல்லைன்னா நான் இல்லாமையே போயிருப்பேன் அப்படின்னு எந்த டேரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ரொம்ப முடங்கி போய் ஒரு இருட்டில் கிடந்தப்போ பிரபுன்னு ஒருத்தர் வந்தார், என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்.
வந்து என்னங்க பண்ண போறீங்க நீங்க, ஏங்க வெங்காயம்னு ஒரு படம் பண்ணிட்டு ஏங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு தட்டி எழுப்பி எந்திரிங்க, நம்ம ஒரு நம்ம படம் பண்ணுவோம், எப்படி கிரியேட் பண்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ஒரு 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 இருபத்தஞ்சு பேரை உருவாக்கி ஒரு ப்ரொடியூசர்களை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் வெங்காயம் படம் சக்சஸ்ஃபுல்லெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்தார் என்கிட்ட. எப்போ நான் வந்து டவுன்ஃபாலுக்கு போறேனோ அன்னைக்கு வந்து இத்தனை வருடமும் நீ ஜெயிக்காம உன்னை விட்டு போக மாட்டேன்டான்னு ஒருத்தர் கங்கணம் கட்டிக்கிட்டு என்னை இந்த இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்துற வரைக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், அவங்க அவங்களோட தனிப்பட்ட விஷயம் எதை பத்தியுமே கவலைப்படாம இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிக்கிற வரைக்கும் அவர் கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாரு அப்படின்னா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் காப்பாற்றப்பட்ட, ஒரு உதவி இயக்குனரால் காப்பாற்றப்பட்ட இயக்குனருங்கிறதே நான் பெருமையா சொல்லிக்குவேன். அதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ரொம்ப நன்றி பிரபு. அதே மாதிரி கூட இருந்து ரிலீஸ்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிற முரளி, குப்புசாமி மாதிரியான வாங்க பிரபு, வாங்க பிரபு. சார், நான் எதுவுமே அவர்கிட்ட என்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்த்தது இல்லை சார். உண்மையிலேயே உங்களுடைய உதவி இயக்குநர்கள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவானா இருக்காங்க. ஆனா இவர் என்னை வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்துறதுக்கு அவர் இரவு பகலா வேலை வேலை பார்த்தாரு. இவர்கிட்ட இவர்கிட்ட நான் எப்படி இவரை பத்தி சொல்றதுன்னு தெரியல. உண்மையிலேயே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்தவர் இன்னைக்கு வந்து என்னை வந்து ஜெயிச்சு வச்சுட்டு தான் நான் வந்து நகருவேன் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிட்டு வேலை செஞ்ச மாதிரி செஞ்சாரு சார். அந்த வந்து நான் லைஃப்ல நான் மறக்கவே மாட்டேன். எத்தனையோ பேர் வந்தாங்க, என்னுடைய த நான் அப்படி தேங்கி நிக்கிறத பார்த்துட்டு போயிட்டாங்க. அதாவது அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல புற்றழிந்தீர்வார் உறவல்லர், அக்குளத்தில் கெட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போல ஒட்டி உறவருவார் உறவுன்ட்டு ஒரு முதுமொழி இருக்கும். ஒரு குளத்துல தண்ணி இருக்கும்போது நிறைய குருவிங்க வரும், பறவைங்க வரும், இற என்ன மீன் இருக்கும், ந நத்தை இருக்கும். அதை பொறுக்கி சாப்பிட்றதுக்கு வந்து அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் அதுங்க வந்து கூடிய குளத்தை சுத்தி சுத்தி கஜ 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 கஜன்னு ஜகஜோதியா இருக்கும். அந்த குளத்துல ஒண்ணுமே இல்லைன்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. ஆனா அந்த குளத்துல பூத்த தாமரை, ஆம்பல், அந்த நாணல் எல்லாம் அந்த குளத்தோடயே சேர்ந்து வாடும்போது அந்த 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 பூவும் சேர்ந்து வாடி கிடக்கும்ல, அந்த மாதிரி என்னோட நான் வாடும்போது வாடி நின்னாரு, நான் மகிழும் போது மகிழ் நின்னாரு. அதனால அவருக்கு நான் எல்லாரோட ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதை தாண்டி என்னுடைய குடும்பம், இந்த நான் என்னுடைய குடும்பத்துக்கு நான் பெரிய நன்றி ஏன் தனியாக நான் சொல்ல தேவைன்னா, இந்த படமே ஒரு பெரிய thanks card தான். என் பின்னாடி நின்ன எல்லாருக்கும் நான் வந்து அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, இதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, இந்த படத்தை எடுத்து வெளியிடுறதுக்குள்ள ஒரு தாத்தா இங்க வர முடியாத அளவுக்கு ரொம்ப உடல்நலம் இல்லாம போயிட்டாரு. ஒரு தாத்தா இல்லாமலே போயிட்டாரு. அவங்களாம் அதை பார்த்துருந்தா அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்னுடைய மனைவி, அவங்க அப்பா அம்மா, எந்த இடத்துல பத்து ரூபா இருந்தால் அதுக்கான செலவை படுத்துக்குவாங்க, ஐம்பது ரூபா இருந்தால் அதுக்கான செலவுகளை வச்சுக்குவாங்க. நூ எந்த இடத்துலையுமே ஏன் நீங்கள் வந்து இந்த வறுமையை வந்து என்னை ஃபீல் பண்ணாமையே என்னை காப்பாற்றினதுக்கு என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குடும்பத்தார் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். தொடர்ந்து நான் என்ன, என்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் முக்கியமானவங்களெல்லாம் ஞாபகப்படுத்தி சொல்லிடுவேன், ரொம்ப முக்கியமானவங்களை மறந்துடுவேன். நான் யாரையாவது மறந்துருந்தேன்னா அவங்க ரொம்ப முக்கியமானவங்கன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க.
அதை தாண்டி எனக்கு இத்தனை இப்பவுமே வெங்காயம் படத்துக்கு வரைக்கும் இன்றைக்குமே ஒரு நிகில் சார்கிட்ட எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருமே என்னோட பர்சனலாக அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. எது நடந்தாலும் விஷ் பண்ணுவாங்க. உண்மையிலே எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நிகில் சாருக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்குமே எல்லாருமே தெரிஞ்சவங்க, என் மேலே அன்பாக இருக்கக்கூடியவங்க. என்னோட அடுத்தது இவன் ஏதாவது வரமாட்டானா, ஏதாவது பண்ண மாட்டானா, ஒரு நல்ல படம் பண்ண மாட்டானா, அதை நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு நண்பர்கள் தான். நான் அவங்களுக்கும் அந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி ஏன் நான் ஃபைனல் டச்சாக வைக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து நான் வச்சிருக்கேன்னா சார் ரவி சார் அவர்கள். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களை தமிழ்நாட்டு கல்ச்சரை வந்து தெரியும், இந்த படத்தோட விஷயம் தெரியும், ஒரு நல்ல படம் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி திரு சார் வந்து அவர், நான் அவர் கூட ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆயிருக்கேன். இது எல்லாமே சரிங்க. ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டா ஒட்டுமொத்த பெரிய ஜேர்னியுமே அங்கே வந்து டிஸ்டர்ப் ஆயிரும். ஓகே, இது வந்து நம்ம கை விட்டுறலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், நீங்கள் இருக்கிற உயரத்துக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான என்ன மாதிரி நல்ல புது டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாமே உங்களுக்கு thank பண்ணுவாங்க சார். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நாம் பிளாட்ஃபார்ம்னு கூட சொல்லக்கூடாது, இது ஒரு ஃப்ளைட்டுன்னு தான் சொல்லணும். எங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாம் நீங்கள் உயரத்துக்கு ஹைட்டுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க. ஃபைனல் டச்சாக உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு தான் நான் அவங்கள இது வரைக்கும் நான் சொல்லாமல் இருந்தேன். இந்த படம் நான் ரொம்ப ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கு. அடுத்து என்னுடைய ரெண்டு படங்களும் வரப்போகுது. நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் நல்ல நல்ல படங்களோடு தான் நான் உங்களை வந்து சந்திப்பேன். தப்பான படம் பண்ண மாட்டேன். சின்ன படமாக இருக்கலாம், எனக்கு இருந்த பொருளாதாரத்தை வச்சு நான் சின்ன படம் பண்ணியிருக்கலாமே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் பத்திரிகையாளர்களோட நம்பிக்கை வீண் போகிற அளவுக்கு நான் தப்பான படம் பண்ண மாட்டேன் என்றைக்குமே. அது நான் இன்னும் கொஞ்சம் எனக்கான பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது இன்னும் இதில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி நான் நிச்சயமாக பெரிய படமாக பண்ணுவேன். உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமாக நிற்கிறேன். எனக்கு பின்னால் வரக்கூடிய இயக்குநர்களுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஆகாவோட ஃபைண்டுங்கிற ஒரு புதிய உதயத்தை இந்த பயாஸ்கோப் உருவாக்கி கொடுத்துருக்கு. அந்த பயாஸ்கோப்பை நான் உருவாக்கினேன் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.